அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வீ.யோகாஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். சின்ன ஏரக்கலி நகராட்சி தொடக்கப்பள்ளி, மயிலாடுதுறையில் படிக்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினமாக கொண்டாடப்படுகிறது. சுற்றுச்சூழல் என்பது இயற்கைகளால் ஆகப்பட்டுள்ளது. அதாவது நமது பூமியில் உள்ள சுத்தமான இயற்கை வளங்கள், அதை நாம் பாதுகாக்க வேண்டும். நீர், மண், தாதுகள் மற்றும் வன விலங்குகள், காடுகள் ஆகியவற்றை இயற்கை வளங்கள் என்று அழைப்பார்கள். நமது முன்னோர்கள் இயற்கைக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மரங்களை நட்டார்கள். இப்பொழுது மரங்களை வெட்டி வீடு கட்டுகிறார்கள். வயல் நிலங்களையும் அழித்து தொழிற்சாலைகள் கட்டுகிறார்கள். அதோடு இல்லாமல் எட்டு வழி சாலை, நெடுஞ்சாலை போன்ற உள்ள மரங்களை வெட்டி கட்டுகிறார்கள். ஒரு மரத்தை வெட்டினால் பத்து மரம் நட வேண்டும். நீர்களை இப்பொழுது காசு கொடுத்து வாங்குகிறார்கள். எதிர்காலத்தில் காற்றையும், அதாவது ஆக்சிஜனையும் காற்று கொடுத்து வாங்கும் நிலை ஏற்படாமல் இருப்பதற்காக வனத்துறை காவலர்கள், தொண்டு நிறுவனர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் எல்லாம் மரங்களை நட்டு வளர்க்கிறார்கள். பச்சை வண்ணத்தில் உள்ள குப்பை தொட்டியில் மக்கும் குப்பைகளை போட வேண்டும். சிவப்பு வண்ணத்தில் உள்ள மக்காத குப்பையில் மக்காத குப்பைகளை போட வேண்டும். நாம் ஒரு நாள் பயன்படுத்தும் நெகிழி பைகளால் இந்த சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. அதனால் நெகிழி பையை குறைப்போம் அல்லது தவிர்ப்போம். மரங்களை வெட்டுவதால் சுற்றுச்சூழல் மாசு அடைவதோடு இல்லாமல் பறவை இனமும் அழிந்து வருகிறது. மனிதன் இல்லாத உலகில் பறவைகளால் வாழ முடியும். ஆனால் பறவை இல்லாத உலகில் மனிதனால் வாழ முடியாது. இயற்கை நமக்கு மரங்கள் தந்த வரம். நாம் மரங்களை நடுவோம், மழை பெறுவோம், நாட்டை காப்போம். நன்றி.